உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, முரண்பாடு ஏன் வருகிறது? எந்த லக்னத்தினால வரும்? முரண்பாடு என்றால் என்ன? உழைப்பால் உயர வேண்டும், திறமையை பயன்படுத்த வேண்டும். அதே மாதிரி ஓய்வறியாத உழைப்பு, நங்கூரம் போட்டது போன்று எந்த ஒரு பிரச்சனையும் கண்டு அஞ்சாமை, வீர தீர பராக்கிரமம், தைரியம், உண்மை பேசுதல், எப்பொழுதுமே பொய் உரைக்காமை, உழைப்பால் உயர்வு, அதிர்ஷ்டத்தை நம்பாமை, இவை அனைத்தும் ஒருங்கே பெற்று விருச்சிக லக்னத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு முரண்பாடு ஏன் வருகிறது என்றால், எதிர்பாலினத்தினுடைய லக்னம், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், நண்பர்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள், தாய் தகப்பனார் என்று யாராக இருந்தாலும் ஒரு விருச்சிக லக்கணத்துக்கு ஒரு அறிவுரை சொல்றோம் அப்படின்னா அந்த அறிவுரை சொல்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்பீங்க. எனக்கு அறிவுரை சொல்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு கேட்கும்பொழுது யாரெல்லாம் அறிவுரை சொல்வதை இவர்கள் ஏற்பதில்லை, அதுதான் முரண்பாடு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மேச லக்கணத்தை எடுத்துக்குவோம், விருச்சிக லக்கணத்தை எடுத்துக்குவோம். மேச லக்கணத்துக்கு அதிபதியும் விருச்சிக லக்கண அதிபதியும் செவ்வாய், ரெண்டு பேரும் ஒன் ஒன்று தானே. ஆனால் குணபேதங்கள் ரெண்டு பேருக்கும் உண்டு. சரலக்கணம் மூமெண்ட்ஸ், வேகமாய் உடனடியாக ஒரு முடிவை எடுன்னு சொல்லும் மேசம். ஸ்திரலக்கணம் விருச்சிகம், உன் அவசரத்துக்கெல்லாம் அது நடக்காது, நான் எடுப்பதுதான் முடிவு, நீ அல்ல அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் விரைந்து வேகமாக முடிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய மேச லக்கணக்காரர்களுக்கு இந்த விருச்சிக லக்கணக்காரர் மேட்சாக மாட்டாங்க. அதனாலதான் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது லக்ன சஷ்டாஷ்டகத்தை பார்க்கணும். இது பெண்ணாக இருந்து இது ஆணாக இருந்தால் சேர்க்கக்கூடாது, இது ஆணாக இருந்து பெண்ணாக இருந்தாலும் சேர்க்கலாம். புரியுதுங்களா? ஆக இந்த மேச லக்னத்துக்கு அதிபதி செவ்வாயாக இருந்தாலும் விருச்சிக லக்னத்துக்கு அதிபதி செவ்வாயாக இருந்தாலும் இது நெருப்பை குறிக்கும், இது நீரை குறிக்கும். புரியுதுங்களா? பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் நீர் அப்படிங்கிறது அப்படியே சமுத்திரம் எப்படி இருக்கு, அமைதியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணிச்சு இல்லையா விருச்சிக லக்கணம், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். அது மாதிரி எதிரி நாட்டில் அவனுடைய இடத்துக்கே பூந்து அவனுடைய அந்த இதுவே பார்த்தீங்கன்னா அந்த கூடாரங்களை எல்லாம் ஒரு திட்டமிட்டு சரியாக சக்சஸ் பண்ணி வெளில வந்ததில்ல விருச்சிக லக்கணம்.
இது மேச லக்கணமா இருந்தா என்ன செஞ்சிருக்கோம்? அன்னைக்கே வந்து நேருக்கு நேராக வாடான்னு சொல்லி போய் மோதி காரியத்தை கெடுத்து பெரிய யுத்தத்தை கொண்டாந்து விட்டுடும். அதனாலதான் எந்த ஒரு பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு சாணக்கியன் தந்திரத்தை வகுக்கக்கூடியவர்கள் ஸ்திர லக்கணக்காரர்கள். அந்த ஸ்திர லக்கணம் என்பது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைலண்ட் கில்லர், அமைதியாக இருப்பாங்க. ஒரு நல்ல ப்ரோக்ராம் பண்ணி ஒரு வேலையை முடிச்சிருவாங்க. அவங்க முடிக்கிற வரைக்கும் இவங்களை அவசரப்பட்டு இந்த மேச லக்கணம்லாம் என்ன எனக்கு வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னுச்சுன்னா இவன் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அடுத்தது முரண்பாடு ஏன் வருகிறது விருச்சிகத்துக்கு? மிதுன லக்கணம். இந்த மிதுன லக்கணம் இவருடைய லக்கணம் இவருடைய விருப்பத்திற்கு நேர் ஆப்போசிட்டான லக்கணம் மிதுனம். ஆக இவங்களுக்கு வந்து டோட்டலா இவர்களுடைய செயல்பாடுகள் அறிவுபூர்வமானதாக இருக்கலாம், புத்திசாலித்தனமாக இருக்கலாம், ஆக மதியூகமாக இருக்கலாம், விரைந்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கலாம். ஆனா புதன் இல்லையா, இவர் செவ்வாய்க்கு புதன் பகையாளி. புரியுதுங்களா? அந்த புதன் செவ்வாய் வந்து எப்போதுமே ஆக்ஷன் மூமெண்ட்ஸ்ல இருக்கக்கூடியது, கரெக்டா வந்து மிக தெளிவாக செயல்படக்கூடியது. ஆக இந்த மிதுன லக்கணத்தை சார்ந்தவர்கள் அவர்கள் அறிவுபூர்வமான அவர்களுடைய சிந்தனைகள் வேறு, சித்தாந்தங்கள் வேறு, அதை ஏற்கக்கூடிய லக்கணங்கள் நிறைய இருக்கு. நம்ம பார்ப்போம். அது ஏற்கனவே ஒரு வீடியோவில் மிதுன லக்கணக்காரங்களுக்கு நம்ம போட்டோம். இது விருச்சிகத்தினுடைய தலைப்பு வந்து முரண்பாடு ஏன்? அப்ப இவர்கள் சொல்வதை இவர்கள் கேட்பதில்லை, இந்த அறிவாளி சொல்வதை இவர்கள் கேட்பதில்லை. ஆக இந்த விருச்சிக லக்கணத்திற்கும் அந்த மிதுன லக்கணத்திற்கும் முரண்பாடுகள் வரும். கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தால் இவங்க அறிவுபூர்வமா நான் சொல்றதுதான் கரெக்டும்பாங்க. இவங்க ஆக்ஷன் மூமெண்ட்ஸ்ல இருக்கக்கூடியவங்க அதை ஏத்துக்க மாட்டாங்க. நீ எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தா இரு, எனக்கு இதை பத்தி கவலை இல்லை, நான் இந்த மாதிரி தான் உழைப்பால் இப்படிதான் உயர்வேன், இது மூளையை பயன்படுத்தியே ஜெயிக்கலாம் வா அப்படிங்கும், இது செயலை பயன்படுத்தி ஜெயிக்கலாம் வா அப்படிங்கும். மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது செயல், புரியுதுங்களா? ஆக இந்த முரண்பாடான லக்கணம் மிதுனமும் அந்த விருச்சிகமும் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அந்த தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி உறவாக இருந்தாலும் சரி, மெயினாக பிஸ்னஸ் பார்ட்னர்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போனால் கெட்டு போவதில்லை. ஒன்னா இவருடைய அறிவுக்கு விட்டுருங்க, அல்லது இவருடைய ஆற்றலுக்கு விட்டுருங்க. கணவன் மனைவி ஆகிட்டீங்க, ஏன் இது சேர்த்தாங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. உங்களுக்கு எங்களுக்கும் பொருத்தமே இல்லை. ஒரு சில ஜோசியர் வந்துட்டு இது யார் சேர்த்தது, பொருத்தமே இல்லையே, அந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவர்கள் ஏற்கனவே பொருந்தி விட்டார்கள், அது இறை அனுகிரகம். அவங்க இணைந்தவர்களை சேர்ந்து வாழ்வதற்கு நம்ம வழிவகைகளை எடுத்து சொல்லணும். அதை விட்டு இது யார்கிட்ட பொருத்தம் பார்த்தீங்க, ஏன் சரியில்லை அப்படின்னு நம்ம பேசக்கூடாது.
அவங்க தெரிஞ்சோ தெரியாமலும் இணைந்தார்கள். சரியா? ஆக இணைந்தவர்களை புரிய வைக்கணும். விருச்சிகத்தினுடைய கோட்பாடு என்ன, சித்தாந்தங்கள் என்ன, இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இவங்க எப்படி அதை அக்செப்ட் பண்ணணும். டாக்டர்கிட்ட போறோம், நோயை பத்தி உனக்கு இந்த நோய் வந்திருக்கவே கூடாது அப்படின்னா அப்புறம் எதுக்கு நீங்க டாக்டருக்கு படிச்சீங்க? நோய் வந்தாச்சு, புரியுதுங்களா? ஆக ஜோதிடத்திலையும் அதேதான். அவர்கள் இணைந்து விட்டார்கள். அதை இணைந்தாலும் இவரை பற்றிய பிளஸ் ஆர் மைனஸ் எல்லாத்தையும் எடுத்து இவங்கள்ட்ட சொல்லுங்க. இவங்களுடைய பிளஸ் ஆர் மைனஸ் என்னென்னங்கிறத எடுத்து இவங்கள்ட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி சொன்னோம்னா இந்த ஜோதிடம் அடுத்த தலைமுறையில் எத்தனை தலைமுறை வந்தாலும் பாராட்டப்படும். முரண்பாடு ஏன் வருகிறது? இந்த ரெண்டு லக்கணக்காரங்களுக்கும் இவங்களுக்கும் எப்போதுமே முரண்பாடுகள்லாம் இருக்கும். புரியுதுங்களா? சரி, இவங்களுக்கு யாருடைய ஆலோசனையும் அறிவுரையும் பிடிக்கும்? மீன லக்கணம். இவங்களுடைய உபதேசங்களை இவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க அவ்வளவு சீக்கிரம் யாருமே அட்வைஸ் கேட்க மாட்டாங்க. ஆனா மீனத்துக்கு கட்டுப்படுவாங்க. இவங்களை யாருனால ப்ரொமோஷன் ஆவாங்க? கடக லக்கணம். இவங்களுடைய இவங்களை ப்ரொமோட் பண்றது யார் அப்படின்னா கடக லக்கணம். யாருடைய ஆலோசனையும் யாருடைய நட்பையும் அதிகமாக இவர்களுக்கு பயன் தரும்? ரிஷப லக்கணம். இப்படி லக்கணத்தை மட்டுமே எடுத்து எந்தெந்த லக்கணக்காரங்க ஆகும் ஆகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி லாவகமாக நாம தப்பிச்சுக்கலாம். எந்த லக்கணத்தினாலும் உங்களுக்கு லாபம் வரும்? கன்னி லக்கணம் பெனிஃபிட். ஆக ஒரு விஷயங்களை நம்ம வந்து டோட்டலா இந்த கேந்திர லக்கணங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இவருடைய ஸ்டேட்டஸை கும்ப லக்கணம் ஸ்திர லக்கணம், அதே மாதிரி இந்த ஸ்திர லக்கணம் உங்களுக்கு வந்து விருச்சிகம், அதே இன்னொரு ஸ்திர லக்கணம் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட், சிம்மம் business development, status development, friendship development ரிஷபம், அதே மாதிரி உபதேசங்கள் மீனம், உங்களை டெவலப் பண்றது கடகம். இது மாதிரி நீங்க என்ன செய்யலாம், ஒரு சின்ன ஐடியா, நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம கிட்ட வேலை பார்க்குறாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கடக லக்கணக்காரர் இருக்கிறாரு. அவரு உடனே ஒரு டேட்டா பர்த்தை அனுப்புவார். இவன் எனக்கு மேனேஜ்மெண்ட் பார்ப்பானா சொல்லுங்கம்பார், இவன் வந்து எனக்கு களப்பணி ஆற்றுவானா சொல்லுங்க. ஆக அந்த லக்கணத்தை வச்சு நான் பார்த்து, சார் இது உங்க லக்கணத்துக்கு இது மேட்ச் ஆகும் அப்படின்னு அனுப்பிவிடுவேன். ஓகே அப்படின்னு தாங்க ஃபீஸ்ன்னு அனுப்புவார். ஆக ஒரு ஒரு முதலாளி இருக்காருன்னா அவருடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகளை ஈடு செய்யக்கூடிய வேலையாட்கள் வேணும்.
இப்போ இவர் ஒன்று நினைப்பாரு, அவர் ஒன்று செஞ்சாருன்னா எப்படி இருக்கும்? அதனால நேயர்களே, விருச்சிக லக்கணம் உழைக்கக்கூடியது, உழைப்பால் உயரக்கூடியது. அந்த லக்கணத்திற்கு இது போன்று உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா ஒரு போர் ப படை படை என்று சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும் சரியான சகாக்கள், இந்த சகாக்களை ஏற்படுத்திக்கிட்டோம்னா அந்த சகாக்கள் உங்களுக்கு பேருதவியாக இருப்பாங்க. முரண்பாடான சகாக்கள் இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம விலக்கி விட்டுறலாம். புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனால் பரிவாரங்கள், அதான் நினைச்சிட்டே இருந்தேன். இது மாதிரியான பரிவாரங்களை அமைத்து கொண்டு விட்டால் உங்களுடைய பிஸ்னஸ் கட்டமைப்பு, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் கட்டமைப்பு, உங்களுடைய குடும்ப உறவுகள் கட்டமைப்பு மிக சிறப்பானதாக இருக்கும் என்பது உறுதி. இன்னொரு நிகழ்ச்சி நாள் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.